Hello viewers, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறது அமெரிக்க ஜனாதிபதி முதல் கடற்கொள்ளையர்கள் வரை யாருமே தேடி கிடைக்காத உலகின் மர்மமான புதையல்கள் என்னென்ன தெரியுமா? உலகில் புதையலுக்கு ஆசைப்படாதவர்கள் யாருமே இருக்க மாட்டார்கள். வரலாறு முழுவதும் பல மன்னர்கள் மற்றும் பேரரசர்களின் கஜானாக்களில் தங்கம், வைரம் போன்ற விலை மதிப்பற்ற பொருட்களால் நிரப்பப்பட்டிருந்தன. இருப்பினும் அவர்களின் மரணத்திற்கு பிறகு அவர்களின் பொக்கிஷங்கள் ஒருபோதும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இன்றும் பலர் இந்த பொக்கிஷங்களை தொடர்ந்து தேடி வருகின்றனர். உலகில் இதுவரை கண்டறியப்படாத சில மர்மமான பொக்கிஷங்களை பற்றிய சுவாரஸ்யமான விஷயங்களை தாம் இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த புதையல்களை தேடும் முயற்சியில் பல ஆயிரம் பேர் தங்கள் உயிரை இழந்துள்ளனர். The Amber Room. ரஷ்யாவில் உள்ள த ஆம்பர் ரூம் என்பது செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகருக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு பிரபலமான அரண்மனையாகும். ரூம் ஆயிரத்தி எழுநூத்தி ஏழாம் ஆண்டு பெர்சியாவில் கட்டப்பட்ட ஒரு அறை போன்ற பொக்கிஷமாகும். இது ரஷ்யாவிற்கும் பெர்சியாவிற்கும் இடையிலான அமைதி பரிசாக வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரின் போது நாஜிக்கள் அதை கைப்பற்றி அதை பாதுகாக்க தனித்தனி பகுதிகளாக பிரித்தனர். இந்த தனித்தனி பகுதிகள் அனைத்தும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ஒரு அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டன. அன்றிலிருந்து முழு ஆம்பர் அறையும் காணவில்லை. இன்று வரை இந்த புதையலின் எந்த தடயமும் கண்டுபிடிக்கப்படவில்லை. Genghis Khan. செங்கிஸ்கானின் புதையல். மங்கோலிய பேரரசை உருவாக்கிய Genghis Khan உலக வரலாற்றில் மிகவும் முக்கியமான அரசராக கருதப்படுகிறார். அவருடைய ஆட்சி காலத்தில் உலகின் மிகவும் பிரபலமான மற்றும் சிறந்த போர் வீரராக இருந்தார். அவரது காலத்தில் Genghis Khan கிட்டத்தட்ட முழு உலகத்தையும் கைப்பற்றி பெரும் செல்வத்தை குவித்திருந்தார். ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழில் Genghis Khan இறந்தார். அவரது உடலும் பொக்கிஷமும் யாருக்கும் தெரியாத இடத்தில் புதைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த புதையலை தேடி சென்றவர்கள் யாரும் இதுவரை திரும்பி வரவில்லை என்று கூறப்படுகிறது. Forrest Fenn dresser. Forrest Fenn அமெரிக்க விமானப்படையில் பணிபுரிந்தார். அவர் ஒரு விமானியாக இருந்தார். ஃபாரஸ்ட் பென் விலை மதிப்பற்ற கலைப்பொருட்களை விற்கும் வியாபாரியாகவும் இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் அவர் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட போது அவர் தனது பில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள புதையலை மறைத்து வைத்தார். தனது புதையலை கண்டுபிடிக்க மக்களுக்கு சில தடயங்களை அவர் வழங்கினார். ஆனால் பலர் அவரது புதையலை தேடி இறந்துள்ளனர். இன்று வரை அந்த புதையல் யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. எல் டொராடோவின் புதையல். இந்த புதையல் ஆயிரக்கணக்கான மக்களின் உயிரை பறித்துள்ளது. கொலம்பியாவில் உள்ள குவாடாவிடா ஏரியில் இந்த புதையல் புதைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. குவாடாவிடா ஏரியின் அடிப்பகுதி முழுவதும் தங்கம் பரவி இருப்பதாக நம்பப்படுகிறது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு சிப்சா பழங்குடியினர் சூரியனை வணங்கும் போது இந்த ஏரியில் ஏராளமான தங்கத்தை வீசியதாக ஒரு கதை உள்ளது. பல ஆண்டுகளாக இதை செய்து வந்ததால் ஏரியின் அடிப்பகுதியில் அதிக அளவு தங்கம் குவிந்தது. பிரபல ஸ்பானிஷ் கடற்கொள்ளையர் பிரான்சிஸ்கோ பிசாரோ இந்த புதையலை கொள்ளையடிக்க பல முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் அது தோல்வியடைந்தது. ஜீன் லாபிட்டின் புதையல். பிரான்சை சேர்ந்த ஜீன் லாபிட்டும் அவரது சகோதரர் பியரும் கடற்கொள்ளையர்கள். அவர்கள் மெக்சிகோ வளைகுடாவில் வணிக கப்பல்களை தாக்கினர். லாபிட் ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி மூணு மற்றும் ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பதுக்கு இடையில் இறந்தார். அவரது மரணத்திற்கு பிறகு அவரது புதையல் பற்றி பல்வேறு கதைகள் பரவத் தொடங்கின. அவரது புதையல் நியூ ஆர்லியன்ஸ் கடற்கரையை சுற்றி எங்கோ மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இன்று வரை அது கண்டறியப்படவில்லை. ஓக்தீவு புதையல். ஓக்தீவில் பில்லியன் கணக்கான மதிப்புள்ள ஒரு புதையல் மறைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் இன்று வரை அதை யாரும் கண்டுபிடிக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாம் ஆண்டில் ஓக் தீவில் உள்ள நோவா ஸ்கோடியாவிற்கு அருகில் அமைந்துள்ள ஒரு தீவில் சில குழந்தைகள் விளக்குகளை கண்டனர். அதன் பிறகு குழந்தைகள் அங்கு தோண்டிய போது இரண்டு மில்லியன் பவுண்டுகள் நாற்பது அடி ஆழத்தில் புதைக்கப்பட்டதாக கூறும் ஒரு கல் துண்டை கண்டுபிடித்தனர். இதன் பிறகு பலர் புதையலை தேடினர். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த பிராங்க்லின் டெலானோ ரூஸ்வெல்ட் அப்போது அவர் ஜனாதிபதியாக இல்லாவிட்டாலும் இந்த புதையலை தேடினார். ஆனால் இன்று வரை இந்த புதையலை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye.